தெய்வீக வழிகாட்டி. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8. நம்முடைய தேவன் நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். நமக்கு போதனை செய்கிறார். நாம் நடக்க வேண்டிய வழி என்ன என்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறார். அதோடு நிறுத்துவதில்லை. அவருடைய கண்ணை நம்மேல் வைத்து நமக்கு ஆலோசனை கொடுக்கிறாராம். அப்படி என்றால் தேவன் என்ன சொல்லுகிறார், எதை போதிக்கிறார், எந்த வழியை காட்டுகிறார், என்ன ஆலோசனை சொல்லுகிறார் என்பதற்கு ஒரு சில நிமிடங்கள் அமைதலாக இருந்து அவருடைய ஆலோசனையின்படி, அவருடைய போதனையின்படி, அவர் வழிகாட்டுகிற வழியிலே நாம் நடக்க முயற்சி செய்வோம். இப்படி செய்யும்போது நாம் தவறி விழுவதே இல்லை. அன்பின் பரம தகப்பனே, எங்களுக்கு போதனை செய்கிறவரே, எங்களுக்கு வழிகாட்டுகிறவரே, எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவரே, நாங்கள் எப்படி நன்றி செலுத்துவது ஐயா? உம்முடைய போதனையை, உம்முடைய ஆலோசனையை, உம்முடைய வழிகாட்டுதலை சரியாக விளங்கி கொண்டு அதன்படி நடக்க இப்பொழுதும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.